நம்மை எத்தோணை பேர் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாகத்தோடு தொல்லக்கூடியவர்கள் எங்கே பள்ளியில் ஜமாத்தோடு ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்றக் கூடியவர்கள் ஹையால சொலா ஹையால சொலா ஹையால் ஃபலா ஹையால ஃபலா அஸ்வலா து ஹைரும் மினன்னவும் அஸ்வலா து ஹைரும் என்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அழைப்பை கூட ஏற்காமல் நம்முடைய வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் கண்ணியத்துக்குரியவர்களே ஃபஜுருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹு அம்மூலமின் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அல்லாஹ் அல்லாஹொர முலாலமின் கடமையாக்கிய தொழுகையில் அல்லாஹுவிற்கு விருப்பமான தொழுகை அல்லாஹுடத்திலே ஒரு அடியாணி நெருக்கமாக்கக்கூடிய தொழுகை அல்லாவுடைய ஃபதுலை அல்லாஹுடைய கிருபைகளை அல்லாஹுடைய அருளை அவனுக்கு கொடுக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றியை அல்லாஹுடைய ஒளியால் ஆக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுக்கு உதவி செய்யக்கூடிய தொழுகை சுமார் தொழுகை கண்ணியத்துக்குரியவர்கள் அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரகுல் ஆலமி சூரத்துல் இஸ்ராவுடைய எழுபத்தி எட்டாவது இருந்து இரவின் இருள் சூளு வரையில் என்று அல்லாஹ் அப்புல் ஆலமின் இந்த தொழுகைகளை நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு அல்லாஹ் பிரிக்கிறான் தொழுகையும் நீங்கள் தொழுங்கள் அல்லாஹ் இடுகிறான் கண்டனிடுகிறான் கண்ணியற்றுடியவர்களே தொழுகையை தொழுகையை ஜமானத்தோடு நிறைவேற்றக்கூடிய மூமின்களே உங்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிருவைகளை நீங்கள் அறிந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் அப்பல் ஆலமின் இந்த உலகத்திலும் மறுமையிலும் கொடுக்கக்கூடிய அன்பை பாசத்தை மிக பெரிய அருள் கொடைகளை நீங்கள் அறிந்தால் எம்முடைய காதுகள் ஃபஜ்னுடைய அதானே கேட்ட பிறகும் வீடுகளிலே கொண்டிருக்காது அல்லாஹ்ள்ளைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் அல்லாஹ் இவர் செல்லம் சொன்னார்கள் ஜெரில்லாஹ் அல்லாஹுவர்கள் சொல்லுகிறார்கள் இம்மா முஸ்லீம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அல்லாஹ்ள்ளைய தூதர் முகமது ரசுல்லாஹ் சல்லல்லாஹ் இவர் செல்லமோடு நாங்கள் அமர்ந்திருந்த பொழுது பௌர்ணமி வெளிச்சத்தில் சந்திரனை நாங்கள் பார்த்தோம் அப்போது அல்லாஹ்ள்ளைய தூதர் கேட்டார்கள் நீங்கள் பார்க்கிறீர்களே இன்னக்கும் குமசதரோ

தொழுத நிமிடத்திலிருந்து அன்றைய முழு தினத்துடைய பாதுகாப்பையும் அல்லாஹ் மீன் அவர்களுக்கு எடுத்துக் கொள்கிறான் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே ஒருவர் சென்று விட்டால் அவரை யாராவது தீண்ட முடியுமா அவருக்கு யாராவது கஷ்டம் கொடுக்க முடியுமா அவருக்கு யாராவது சிரமம் கொடுக்க முடியுமா அவருடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்குமா ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுங்கள் அல்லாஹ்னுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழுதால் அல்லாஹ்டைய பாதுகாப்பிலே அல்லாஹ் உங்களை எடுத்துக் கொள்கிறான் الله وليه محمد رسول الله صلى الله عليه وسلم شنارك صلى العشاء في الجماعة فكأنما قام نصف الليل عشاء وليه توله جماعة تود توله يارك لو أبغى لك بعد وننجي يدرك الله وليه تودر ميلم ومن صلى الصبح في جماعة فكأنما صلى الليل كلها يا فجر وليه توله جماعة تود بليلة مكة تود بليلة مسلم பள்ளிகளை மூமிங்களோடு தொழுகிறார்களோ அவர்கள் மீதி பாதி இரவு இன்றி வணங்கியதற்கு அல்லாஹ் சமமாக்குகிறார்கள்

أتوهما حبوا நீங்கள் தவண்டாவது அந்த தொழுகையை நிறைவேற்ற வருவீர்கள் அல்லாவுடைய தூதர் கூறிவிட்டுச் சொன்னார்கள் நான் பள்ளியிலே ஒருவரை ஒருவரை இமாமாக நிறுத்திவிட்டு யாரெல்லாம் தொழுகையை தொழுகையை ஜமாத்தோடு தொழாமல் வீடுகளிலே இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிக்க என் மனம் நாடுகிறது என்று அல்லாவுடைய தூதர் முகமது சொன்னார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார் من صلى البرغين دخل الجنة الله ليسود تمارج يا فجر لي تلقيه يا عصري تلقي تولي هلار قلوب عبارة الله بارك ليال الله سر سبحان الله رب العالمين يقول لك شرك لي من دماء فجروا لي تلقي توم قلي تلقيني قلتل من جماعة الله ليدخل محمد رسول الله صلى الله عليه وسلم سماه الملائكة يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة சூதர் முகமது ரசுலுல்லா சல் அல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் இரவுடைய மலக்குகளும் பகருடைய மலக்குகளும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் அஷருடைய நேரத்திலும் சங்கமிக்கிறார்கள் இருவரும் மாறி மாறி செல்லுவார்கள் அப்போது அல்லாஹ் ரபுல்லாஹால அலமின் பகருடைய இரவுடைய மலக்குகள் காலை ஃபஜ்ருடைய நேரத்தில் அல்லாஹ் அல்லாஹ் இ சந்தடி சந்திக்கும்பொழுது அல்லாஹ் கேட்கிறான் கைஃப தர என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அவர்களை தொழக்கூடியவர்களாக அவர்கள்

இருளிலே வெளிச்சமில்லாமல் தூக்கத்தை தொழுகை சிறந்தது என்ற அழைப்பை கேட்டு நீங்கள் அதை நோக்கி இருளிலே நடந்து சென்றால் நாளை அந்த இருள் உங்களுக்கு வெளிச்சமாக மாறும் என்று அல்லாருடைய தூதர்

பஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹு அப்துல் கொடுக்கிறான் கொடுக்கிறார் பஜிரை மறக்கக்கூடியவர்களே பஜருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே பஜர் உங்களுடைய ஈமானை புதுப்பிக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையை மறக்கத்தாக்கக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளையும் அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடியது தவறவிடாதீர்கள் தவறவிட்டால்

ஃபஜ்ருடைய தொழுகையை தவறவிட்டால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யார் ஃபஜ்ரை தொழாமல் இரவிலே உறங்கி காலை வரை விடியாமல் இருக்கிறார்களோ தா கரஜுன் பால ஷைத்தானு ஃபி உத்னைஹி அவர்களுடைய இரண்டு காதிலும் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான்

செய்ததற்கு பிறகு பஜருடைய தொழுகையை தொழுவதற்கு அவன் தயாரானால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்கிறது யார் இந்த மூன்று முடிச்சுகளையும் அவிழ்த்தவர்களாக எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சுறுசுறுப்பானவர்களாக அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக எழுந்திருப்பார்கள் யார் இந்த பஜருடைய தொழு யார் இந்த மூன்று முடிச்சுகளையும் அவிழ்க்காத நிலைகளை எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் சோம்பேறிகளாக அவர்கள் கெட்ட ஆத்துமாவை சுமந்தவர்களாக எழுந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலி வசல்லம் சொன்னார்கள் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றவில்லை என்றால் அவர்கள் முனாஃபிகளுடைய முனாஃபிகளுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழுகவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நூரில் இருந்து வெளிச்சத்தில் இருந்து தூரமாக்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய சந்திப்பை அவர்கள் அடைய முடியாது அல்லாஹுவை அவர்களால் பார்க்க முடியாது தொழுகையை தவற

உள்ளத்தை நிபாக்குடைய தன்மையில் இருந்து நம்முடைய உள்ளத்தை சோம்பேறித்தனத்தில் தூக்கி எறிவோம் உண்மையான முவாஹிதுகளாக உண்மையான முத்தகையாக அல்லாவிற்கு முன்னால் வாழ்ந்து காட்டி பஜருடைய தொழுகை எந்நேரத்திலும் எக்காலத்திலும் தவறவிட மாட்டோம் இந்த உறுதி